வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே, அத்தியாயம் 22. உள்ளத்தனையது உயர்வு, வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இது வள்ளுவர் வாக்கு. நீர்மட்டத்தின் உயரத்திற்கு தகுந்தவாறு தாமரையின் தண்டு பகுதி நீள்வதால் அழகான தாமரை மலர் மிதந்து அதன் அழகு உலகிற்கு வெளிப்படுகிறது. அதே போல்தான் மனிதரின் உயர்வான வாழ்வும். உள்ளம் விரிய விரிய பரந்த மனப்பான்மை ஆக ஆக அவன் திறமை என்னும் அழகு வெளிப்பட்டு உயர்வு தானாக அவனை தேடி வருகிறது. உங்களில் எத்தனையோ பேருக்கு நல்ல அறிவு இருக்கலாம், திறமை இருக்கலாம், உழைப்பும் இருக்கலாம், திறமையை வெளிப்படுத்த வசதி வாய்ப்புகளும் இருக்கலாம். ஆனால் ஏன் நீங்கள் இன்னமும் உயர்வடையவில்லை? உங்களின் திறமையும் உழைப்பும் ஏன் உலகிற்கு வராமல் அப்படியே குளத்தில் மூழ்கிய தாமரை போல் அமுங்கி கிடக்கிறது? உங்கள் மனம் தாமரை தண்டு போல் நீளவில்லை, உயரவில்லை. அதாவது மனமானது பரந்து விரியாமல் சுருங்கி கிடக்கிறது. மனம் குறுக குறுக குறுகிய மனப்பான்மை உங்களுக்குள் வேரூன்ற உங்கள் வளர்ச்சி மட்டுப்படுத்தப்படுகிறது. சரி, பரந்த மனப்பான்மை என்றால் என்ன? தன்னை போலவே பிறரும் நன்றாக வாழ வேண்டும் என்கிற எண்ணம். அது இருந்தாலே போதும், மனம் பரந்து விரிந்து விடுகிறது. மனம் பரந்து விரிய விரிய, உள்ளம் உயர உயர உங்கள் வாழ்விலும் உயரம் தானாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமில்லை. பிறரும் நன்றாக வாழ வேண்டும் என்று ஒருவன் நினைக்கும் போதே அவனுள் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன தெரியுமா? தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று மனதார நினைக்கும் போது அவனுள் ஈகை குணம் வளர்கிறது. பிறர் நன்றாக வாழ ஏதாவது உபகாரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அவனுள் சேவை மனப்பான்மை வளர்கிறது. பிறருக்காக அநீதியை எதிர்த்து அவர்களுக்காக பேச நினைக்கும் போது அவனுள் தர்ம சிந்தனை மேலோங்குகிறது. பிறருக்காக அறிவு ஆலோசனைகள் சொல்ல முற்படும் போது அவனிடம் இருந்த அறிவு வெளிப்படுகிறது. பிறருக்காக பரிந்து பேசி சமுதாயத்தினர் முன் துணிவுடன் நிற்கும்போது அவனிடம் ஒரு புது தைரியமே பிறக்கிறது. பிறகென்ன? அறிவுடன் சிந்தித்து தைரியம் வெளிப்பட தர்ம சிந்தனையுடன் சேவை மனப்பான்மையுடன் ஈகை குணத்துடன் ஒருவன் வாழும்போது உயர்வு தானாகவே அவனை தேடி வருகிறது. அதிலும் இத்துணை குணங்களுடன் பிறருக்காக இதை செய்ய முற்படும் போது இறை அருள் தானாகவே வந்து சேர அவன் உயர்வு உலகத்தவர் முன் வெளிப்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து புரிகிறதல்லவா உள்ளத்தனையது உயர்வு என்று. இதற்கு ஒரு குட்டி கதை இதோ. ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான். சொர்க்கலோகம் போல் வாழ்க்கை இருந்தும் அவன் எப்போதும் மனவாட்டத்துடன் சோர்வுடன் காணப்பட்டான். என்னதான் பொன்னாபரணங்களையும் பட்டாடைகளையும் சுகபோகங்களையும் அவன் முன் குவித்த போதும் அவன் மனவாட்டத்தை போக்க முடியவில்லை. இதனால் கவலைப்பட்ட அவன் தந்தையாகிய அரசர், இளவரசர் கவலையை போக்க என்ன வழி என்று ஒரு குருவை அழைத்து கேட்டார். இளவரசரின் கவலையை நான் போக்கி விடுவேன் என்று உறுதி கூறிய குரு இளவரசனிடம், நான் ஒரு வாசகம் தருகிறேன். அதிகாலையில் எழுந்து அதனை படித்து அதன்படி நடக்க வேண்டும். ஒரு சில நாட்களில் உங்களிடம் பெரிய மாற்றத்தை காணலாம் என்று கூறி ஒரு வாசகத்தை எழுதி தந்தார். குருவின் ஆணைப்படி நடந்த இளவரசன் மனதில் இனிய மாற்றம் ஏற்பட்டு சந்தோஷமடைந்தான். இளவரசன் மன மகிழ்ச்சியால் அரசர் மகிழ, நாடே மகிழ ஒரே உற்சாகம்தான். குரு எழுதி தந்த வாசகம் என்ன தெரியுமா? யாருக்காவது தினமும் ஏதாவது நன்மை செய் என்பதே. இன்றிலிருந்து, ஏன் இப்போதிலிருந்தே இந்த வாசகத்தின்படி கடைப்பிடித்து வாழ்ந்தும் பாருங்கள். தேவைப்பட்டால் உங்கள் கண்ணில் அடிக்கடி படும்படியாக இந்த வாசகத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மேஜை மேல், நீங்கள் அடிக்கடி பார்க்கும் சுவரில், நீங்கள் அடிக்கடி திறக்கும் ஆஃபீஸ் பிரீஃப்கேஸ் கைப்பெட்டியில், உங்கள் டைரியின் முதல் பக்கத்தில், இப்படி எதிலாவது இந்த வாசகத்தை எழுதி வைத்துக்கொண்டு முதலில் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மனதில் ஆழமாக ஒரு விஷயம் பதிந்துவிட்டாலே போதும், செயல்பாடு எளிதாக நடைபெற்றுவிடும். நீங்கள் மனதார செய்த உதவியை, நன்மையை ஏற்றுக்கொண்ட சிலர் எளிதில் உங்கள் உதவியை உங்களை மறப்பதில்லை. அவர்களும் உங்களை பற்றி நல்ல விதமாக நினைக்க நினைக்க அவர்களை அறியாமல் நாள்தோறும் உங்களை வாழ்த்துவார்கள். நம் வாழ்க்கையில் மற்றவர்களது வாழ்த்தும் ஆசியும் நமக்கு, நம் வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான ஒன்று. எனவேதான் திருமண நாளில் நூற்றுக்கணக்கானோர் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று சேர்ந்து பலர் தம்பதியை வாழ்த்துகிறோம். ஒன்று சேர பலர் வாழ்த்தும் போது அவர்கள் வாழ்வு நிச்சயம் வளமுடையதாகிவிடுகிறது. இதேபோல் நாம் அன்றாடம் பிறருக்கு நன்மை செய்து வாழும்போது நாளடைவில் ஆயிரக்கணக்கான நெஞ்சங்கள் நம்மை வாழ்த்தும். உன்னதமான வாழ்வு தாமாகவே வந்து அமைந்துவிடும்.
நன்மையின் பொருட்டு நல்லது செய்பவன் புகழையோ வெகுமதியோ பெற விரும்புவதில்லை. ஆனால் இறுதியில் அவன் இரண்டையும் பெறுவது உறுதி என்கிறார் பெண் எனும் அறிஞர். சரி, யாருக்காவது ஏதாவது நன்மை செய்ய உங்களை தடுப்பது எது? இந்த கேள்வியை பலரிடம் கேட்டு பாருங்கள். அனைவரின் ஒட்டுமொத்தமான பதில் என்ன தெரியுமா? அவர்கள் சரியில்லை, அவர்கள் எனக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வதில்லை, நான் சொல்வதை கேட்பதில்லை என்பதே. நீங்களும் இவ்வாறு சொல்பவராக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மற்றவர்களை பற்றிய உங்கள் கண்ணோட்டத்தை சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் பார்வையில்தான் கோளாறு இருக்கிறதே தவிர மற்றவரிடம் இல்லை. நீங்கள் மாற வேண்டுமே தவிர உலகமே ஒட்டுமொத்தமாக மாற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது தவறு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருப்பார்கள். அது படைப்பின் ரகசியம். அவரவர் பிறந்த வினைப்பயன்படி அவர்கள் எண்ணம், சொல், செயல் இருக்கும். அவர்கள் அனைவருமே திருந்தி நல்வழிப்பட்டால்தான் நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும் என்று ஏன் பிடிவாதமாக நினைக்கிறீர்கள்? நீங்கள் உங்கள் பங்கிற்கு நன்மைகள் செய்ய ஆரம்பியுங்கள். உங்கள் எதிரில் உள்ளோர் மாறுகிறார்களா இல்லையா என்று பாருங்களேன். ஒரு குட்டி கதை உண்டு. ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருந்தான். அவன் எதிலுமே திருப்தி அடையாதவனாக நிம்மதியிழந்து காணப்பட்டான். உடனே அரண்மனை ஜோதிடரை அழைத்து, எனக்கு எப்போது நிம்மதி கிடைக்கும் என்று கேட்க, அவர் உடனே ஒரு குருவை கூப்பிட்டார். அந்த குரு துறவி சொன்னார் அவரிடம், உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை. உங்கள் கண்ணில் படும் அனைத்து பொருட்களும் பச்சை நிறமாக இருந்தால் உங்கள் மனதில் ஒரு நிம்மதி பிறக்கும், தெளிவு ஏற்படும், இது உறுதி என்றார். இவ்வளவுதானா விஷயம் என்று ஆச்சரியப்பட்ட அரசர் அரண்மனை சேவர்களை அழைத்து, இந்த நகரம் முழுவதையும் பச்சை நிறமாக்குங்கள். என் கண்ணில் படும் அனைத்து பொருட்களும் பச்சையாக இருக்க வேண்டும். பச்சை நிறத்தை தவிர எதையும் என் கண் பார்க்கக்கூடாது என்று கட்டளையிட்டார். சாலைக்கு பச்சை வண்ணம், சாலை ஓர மரங்களுக்கு பச்சை நிறம், வாகனங்களுக்கு பச்சை வண்ணம், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் அனைத்தையும் பச்சை வண்ணமாக மாற்றும் வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அந்த ஊருக்கு வந்த முனிவர் அரசரை சந்திக்க வந்தார். இந்த ஊரில் என்ன நடக்கிறது, ஒரே பச்சை வண்ணம் பூசப்படுகிறது என்று வினவ, அதற்கு அரசர், இங்குள்ள அரண்மனை ஜோதிடர் முனிவர் கூற்றுப்படி என் பார்வையில் படும் அனைத்து பொருட்களும் பச்சை நிறமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். அதற்குத்தான் இந்த ஏற்பாடு என்று கூற, முனிவர் சிரித்தபடி கூறினார், அதற்கு நீங்கள் இவ்வளவு சிரமப்பட வேண்டியதில்லை. எல்லா பொருட்களையும் பச்சை நிறமாக மாற்றுவதற்கு பதில் நீங்கள் ஒரு பச்சை கண்ணாடி அணிய வேண்டியது தானே. அதன் வழியே பார்க்கும்போது எல்லாமே பச்சையாக தெரியும் அல்லவா என்று கூற முனிவரின் ஆலோசனையை கேட்டு வியந்த அரசர் அவ்வாறே செய்தார். மற்றவர்களை மாற்றிக்கொண்டு சிரமப்படுவதைக் காட்டிலும் அவரிடமே அவர் செய்த சின்ன மாற்றம் அவருக்கு பெரும் நிம்மதியை தேடித்தந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அனைவரையும் மாற்றிக்கொண்டிருப்பதற்கு பதில் நாம் மாறினால் எல்லாமே நல்லபடியாக மாறும் என்று புரிகிறதல்லவா? நம் எண்ணங்களின் சிந்தனைகளின் தரத்தை உயர்த்தி நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் போது எல்லாவற்றிலும் எல்லோரிடத்திலும் நல்லதை காணும் மனோபாவத்தை வளர்த்து கொள்ளும்போது குறை நீக்கி நிறை காணும் உயர்ந்த மனப்பான்மை தானாக வளர்கிறது. நம்மை அறியாமலேயே பிறருக்காக வாழ ஆரம்பிப்போம். சுயநலமின்றி பிறருக்காக வாழும் ஓர் இருவரை நினைவு கூர்ந்து பாருங்கள். கண்கள் பிரகாசிக்க நிமிர்ந்த நடையுடன் தோற்றத்தில் ஒரு மிடுக்குடன் கலகலவென வளைய வருவார்கள். அவர்கள் உள்ளத்தில் ஊற்றெடுக்கும் உற்சாகம் அவர்களை சுற்றி உள்ளோரையும் தொற்றிக்கொள்ள அங்கே மகிழ்ச்சி வெள்ளம்தான், ஆனந்த பிரவாகம்தான். எனவே உலக சரித்திரத்தில் உங்கள் பெயர் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினால், சாதனை நாயகர்களின் பட்டியலில் உங்கள் பெயரும் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினால், உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தில் எழும் எண்ணங்களின் தரம் உயர உயர உங்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்து கொண்டே போகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வை தேட விரும்பினால் உங்கள் உள்ளத்தை உயர்த்துங்கள். உள்ளத்தனையதே உற்சாகம், உள்ளத்தனையதே உயர்வு. இது சிலையும் நீயே சிற்பியும் நீயே ஓட அத்தியாயம். அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த அத்தியாயம் 23வது அத்தியாயம். அது மனமே கூடாது சினமே. அடுத்தாப்புல பார்க்கலாம். இதை உங்களால் இது இந்த சிலையும் நீயே சிற்பியும் நீயே இன்றைய இளைஞர்களுக்காக எழுதப்பட்டது கட்டுரை தொடர். உங்களால் முடிஞ்ச அளவு இளைய சமுதாயத்தினருக்கு இந்த கட்டுரைகளை பகிர்ந்து கொடுங்க. என்ன உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். All the best. வாழ்த்துக்கள்.